அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
வள்ளலாருக்கு ஆண்டவர் அருளிய அகவல். அருட்பெருஞ்ஜோதி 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 அருட்பெருஞ்ஜோதி. பெருத்தயவும் பேரறிவும் உடைய பேரின்பமே. பேரின்பமும் பெருந்தயவும் உடைய பேரறிவே. பெருந்தயவும் பேரறிவும் உடைய பேரின்பமே. பேரின்பமும் பெருந்தயவும் உடைய பேரறிவே. அருட்பெருஞ்ஜோதி விரிவாக்கம் கவிதை வடிவம். வள்ளலாரின் சத்திய தரிசன உணர்வை மையமாகக் கொண்டு. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி. அனைத்திலும் ஒளிரும் அகந்தியல்பே. அருள் அலைந்து பரந்து நிறைந்த அணுவிலும் பெருவெளியிலும் இசைதரும் சக்தி. பெருத்தயவும் பேரறிவும் உடைய பேரின்பமே. பிறவிப் பயணங்கள் தீர்க்கும் பெருநடத்தை. பாசங்களை நசைக்கும் பசுந்தவ கதிரே. பாரமாய பிறவி வலியை ஒழிக்கும் பாங்கியாம் நீ. பேரின்பமும் பெருந்தயவும் உடைய பேரறிவே. உணர்வுகளை உயர்த்தும் ஒளிநிலா. உயிரின் உள்ளார்ந்த உண்மை சொல்லும் உன்னதம். உலகினைத் தாங்கும் ஒற்றை நாதம். பெருந்தயவும் பேரறிவும் உடைய பேரின்பமே. கண்ணீர் வடிக்கும் கருணையின் வடிவே. கருக்குள் உருவம் எடுக்கும் முன் காக்கும் தாயே. காலம் கடந்த கருணையின் காயத்திரியே. பேரின்பமும் பெருந்தயவும் உடைய பேரறிவே. நான் என்று நிற்கும் நினைவுகளின் பிணைத்தலைகள் நீ அறுத்துவிடும் நிச்சயமான ஞானத்தீயே. பாசமின்றி பரிவுடனே பாயும் நீர் போலே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.